உங்களை பத்தி என்னெல்லாம் பேசிக்கிறாங்க தெரியுங்களா?
கடவுளே இருக்காரா இல்லையான்னு தான் பேசிக்கிறான். என்ன பத்தி பேசினா என்ன? I don't care. குற்றம் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் இந்த தீனதயாளி இருப்பான். சட்டம் பண பலத்துக்கும் வக்கீலோட வாத திறமைக்கும் வளைஞ்சு கொடுத்துடும். அப்போ பாதிக்கப்பட்டவன் என்ன செய்வான்? அந்த ஆண்டவன் தாண்டா உன்னை கேட்கணும்னு கண்ணீர் வடிப்பான். அப்படி கேட்க வந்த அந்த ஆண்டவனே நான் தான் வச்சுக்கடா போடா.
அப்படி செய்யறதுனால சமுதாயம் உங்களை மதிக்கவா போகுது?
<laughs> நானு உன் வீட்டுக்கு வரும்போது பாண்டி பஜார் பிளாட்பாரத்துல ஒருத்தன் போட்டோவெல்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருந்தான். அவன் சொன்னா, எது எடுத்தாலும் நாலானா, காந்தி நாலேனா, நேருஜி நாலேனா, காமராஜ் நாலேனா. அப்பேற்பட்ட மகான்களுக்கே நம்ம நாட்டுல நாலானா தாண்டா வேலை. உலகம் நம்மள மதிச்சா என்ன, மிதிச்சா என்ன? நீ டைப்படிடா.
தெய்வமில்லா ஆலயத்தில் விளக்கை ஏற்றினேன், இங்கு தேரில்லாமல் வடம் பிடிக்க உரை கூட்டினேன். தெய்வமில்லா ஆலயத்தில் விளக்கை ஏற்றினேன், இங்கு தேரில்லாமல் வடம் பிடிக்க உரை கூட்டினேன். நன்றி இல்லா மனிதரிடம் அன்பை நாடினேன், அது நஞ்சு என்று அறிந்த போது நெஞ்சம் வாடினேன். இதை சொல்ல வந்தாயோ என்னை வெல்ல வந்தாயோ, கீதை சொல்ல கண்ணன் வந்தான் பாரதத்திலே.